ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு sweet recipe பார்க்க போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் அது என்னன்ட்டு. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான குலோப்ஜாம் செய்ய போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு sweet. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். குலோப்ஜாம் செய்கிறதுக்கு மாவு முதல்ல எடுத்துடலாம். ஒரு பவுலில் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து ஊற்றிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது குலோப்ஜாம் வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதில் வந்து விரிசல் விழாமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. அப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் உருண்டை வராது ஒழுங்காக. சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிடலாம். மாவை மூடி வச்சிடலாம். பத்து நிமிடம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே பாகு ரெடி பண்ணலாம். கடாயில் வந்து ஒரு நூறு கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். அது கூட நம்ம ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். பாகு வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னொரு கூட கொஞ்சம் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அளவில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஏலக்காய் சேர்க்குறனால நல்லா வாசனையாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிடம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அது கொதிக்கிற டைமில் நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ மாவை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ ஊறிடுச்சு. இப்போது நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிடலாம். மாவை நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. ரெண்டு கையிலையும் நல்லா உருண்டை பிடிச்சிடலாம் தேய்ச்சி. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்தளவுக்கு விரிசல் இல்லாமல் இருக்குது. இது கரெக்டான இது. இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையாக ஃபுல்லாக பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சதும் உருண்டையை வந்து போட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா உருண்டையும் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். எண்ணெயில் நல்லா வேகட்டும். வேகும் போதே லைட்டாக கலர் மாறும். நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ லைட்டாக கலர் மாறிடுச்சு. இந்த கலர் வந்து கரெக்டானது. நல்லா இப்போ வெந்திருக்கும். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். மீதம் இருக்க உருண்டையும் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இந்த கலரில் மாறினாலே போதும். இப்போ எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். பாகு பதத்தை பார்த்துடலாம். இப்போ நல்லா வத்துருச்சு. லைட்டாக ஒரு கம்பி பதம் இருந்தாலே போதும். பாருங்கள், இது கரெக்டான பதம். பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கே, நல்லா கலர் மாறிடுச்சு, தண்ணி வத்திருச்சு. இப்போது அதை இறக்கி வச்சிடலாம். எண்ணெயில் பொரிச்சிருந்த உருண்டையை வந்து ஒவ்வொன்றா அதில் சேர்த்துடலாம். சூடான இதில் போடுறதுனால குலோப்ஜாம் வந்து சீக்கிரமாகவே ஊறிடும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. பார்க்கவே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.